ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்க நம்புறேன். இன்னைக்கு டே விலாக் எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இன்னைக்கு சின்ன டே விலாக் தான். சாப்பிட்டு அந்த எண்ணெய் பிசுபறியே இருக்கு முகமெல்லாம். ஸோ இன்னைக்கு சின்ன டே விலாக் தான் பண்ணியிருந்தேன். பாலக்கு வச்சு இன்னைக்கு பக்கோடா பண்ணேன். ஒரு மழை ரெண்டு நேரத்துலேருந்து நைட்டுலேருந்து மழை பெஞ்சிக்கிட்டே இருந்தது. விட்டு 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 கொஞ்ச நேரம் பெஞ்சிக்கிட்டே இருந்தது. இப்போ காலையிலேருந்து மழை தான் நல்லா இருந்துச்சு, ஜில்லுன்னு இருந்துச்சு. அப்புறம் மத்தியத்துக்கு மேலே லேசாக வெயில் அடிச்சது. ஒரு 2 மணிக்கு மேலே லேசாக வெயில் அடிச்சது, போயிடுச்சு. அவ்வளோதான். இனி 5 மணி ஆயிடுச்சுல, 5 மணிக்கு மேலே வெயில் போயிடும். இப்போ 6 மணி ஆச்சு. ஸோ இன்னைக்கு டே விலாக் வந்து சிம்பிளாக தான் பண்ணியிருந்தேன். அது போக வந்து இன்னைக்கு நான் ரெண்டு மூணு நிறைய பேர் மெசேஜ் பண்ணிட்டீங்க எனக்கு. நிலநடுக்கம் வந்துருச்சு சிஸ்டர், பார்த்துருங்க, கேர்ஃபுல்லாக இருங்கன்னு சொல்லிட்டு எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. நியூஸில் பார்த்தீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. நிலநடுக்கம் வந்தது என்னமோ உண்மைதான். பட் ஆனால் வந்து எங்களுக்கு ஃபீல் ஆகல. எங்கள் ஏரியாவில் வரலன்னு நினைக்கிறேன். எங்கள் ஏரியாவில் யாருமே சொல்லலை. போன வாட்டி வந்துச்சுல்ல, ரொம்ப ஒரு வாட்டி நான் உங்களுக்கு நிலநடுக்கம் வந்துச்சுன்னு சொல்லி போட்டிருந்தேன். அன்னைக்கு ரொம்ப பயங்கரமாக ஃபீல் பண்ணேன். விடிகாலைல 5 மணிக்கு நல்லா தூங்கி எந்திரிச்சு தூங்கிட்டு இருக்கும்போது எங்களுக்கு ஃபீல் ஆச்சு. நிஜமாலுமே தூங்கிட்டு இருக்கும்போது எனக்கு ஃபீல் ஆச்சுன்னா பார்த்துக்கோங்களேன். அப்படியே ஒரு மாதிரி வைப்ரேஷன் ஆனால் எப்படி இருக்கும், சேம் நம்ம பாடி வைப்ரேஷன் ஆனால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான் இருக்கும். சவுண்டு நல்லா கேட்கும் காதுக்கு, திடுன்னு சவுண்டு கேட்கும். வைப்ரேஷன் ஆகும்போது ஒரு மாதிரி எப்படி அந்த சவுண்டு கேட்கும், ட்ரில் போட்டால் எப்படி நம்ம உடம்பு பாடி ஷே எல்லாம் அதிரும், அதே மாதிரி கீழே வந்து ஒரு சவுண்டு கேட்டுக்கிட்டே இருக்கும். சேம் அதே மாதிரி ஃபீல் இருந்துச்சு அன்னைக்கு. அன்னைக்கு தான் நான் ரொம்பவே பயந்துட்டேன். எந்திரிச்சு லைட்டை போட்டு கத்து கத்துன்னு கத்திட்டேன். வீட்டுக்காரர் எந்திரி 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 அப்படின்ட்டு. அவரு லைட்டை போடு அப்படின்னு சொல்லிட்டு லைட்டை போட்டு நான் வயிற்று விட்டடிச்சுட்டு வயிற்று அல்லு அல்லுன்னு அழுகிறா. விட்டுட்டு பிள்ளைங்கள பார்க்க வந்துட்டேன். பெரிய பசங்க இந்த ரூம்ல படுத்துட்டு இருந்தாங்களா 3 பேரும். ஸோ இவங்கள பார்க்க வந்துட்டேன். எனக்குன்னா அன்னைக்கு தான் ரொம்ப நிலநடுக்கம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அன்னைக்கு தான் ஃபீல் பண்ணேன். இன்னைக்கு வந்து எங்களுக்கு ஃபீல் ஆகல. ஆனால் பெரிய பாப்பா நீ ஃபீல் பண்ணியா நிலநடுக்கம் வந்ததை?
हाँ हाँ, पता था, लेकिन मैं नींद में थी।
நீ இதை பத்தி
मेरे को पता था, वो दरवाजा हिल रहा था, मेरे को पता था।
அட பாகல் அபி ஆஜ்.
हाँ, नहीं पता चला।
இவளுக்கும் ஃபீல் ஆகல. ஆனா பெரிய பாப்பா சொன்னா, பெரிய பாப்பா ஃபீல் ஆகல. பட் அவ கிளாஸ் வந்து பக்கத்து கிளாஸ்ல இருந்த டீச்சர்ஸ் பசங்களாம் கொஞ்சம் ஃபீல் பண்ணிக்கிறாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் தெரிஞ்சிருக்கு போல.
कुछ कुछ क्लास बोल रही थी।
மத்தபடி இவங்க கிளாஸ்லயும் ஸ்கூல்லயும் கொஞ்சம் கொஞ்சம் பசங்க சொல்லிக்கிறாங்க. பெரிய பாப்பா பசங்களும் வந்து கொஞ்சம் பசங்களை சொல்றாங்க.
विशाल ने बता था।
விஷால் கூட தெரிஞ்சிருக்கா?
उसी ने तो बताया था।
டீ இருக்கு பாரு, அதெல்லாம் போட்டு வச்சிருக்க.
मेरे को पकौड़ा खाना है।
பக்கோடா காமி. சரின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஃபீலாக இருந்துச்சு எங்களுக்கு. அன்னைக்கு தான் ஃபீலாக இருந்துச்சு. இன்னைக்கு வந்து எங்களுக்கு ஃபீல் ஆகல, தெரியல. ஆனால் வந்து கண்டிப்பாக வரும்னு சொல்லியிருந்தாங்க. நான் வந்து 2-3 மாதத்துக்கு முன்னாடியே சொல்லியிருந்தேன், கண்டிப்பாக வந்து ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் இந்த மாதத்துல வந்து நிலநடுக்கம் கண்டிப்பாக வரும்னு சொல்லியிருந்தேன். டெல்லியில் வந்து வரும்னு சொல்லியிருந்தேன். நம்ம சப்ஸ்கிரைபர் பார்த்துட்டு இருந்தேன். சில நம்ம ஏரியா இருக்கிற பொண்ணுங்களுக்கு கூட நான் சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி வரும், நீ கண்டிப்பாக வரும், ஜூலைக்கு அப்புறம் கண்டிப்பாக வரும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதோட ஸ்டார்டிங் ஸ்டேஜாக போல கொஞ்சம் ஆட்டம் காமிச்சிருக்கு. இது பெருசாக வருமா என்னன்னு எனக்கு தெரியல. ஆனால் எங்கள் இந்த நார்த் சைடில் பூகம்பம் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குன்னு ஏற்கனவே நியூஸில் வந்து சொல்லியிருந்தாங்க. நான் எப்போனாக்கா அன்னைக்கு பூகம்பம் வந்துச்சுல்ல, அந்த பூகம்பம் வந்து நியூஸில் பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு 4-5 நாள் கழிச்சு நான் நியூஸில் பார்த்தேன். அப்போ வந்து இந்த தொழில்நுட்ப ஆராய்ச்சியில் இருக்கிறவங்க சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி July, August, செப்டம்பருக்குள்ள வந்து கண்டிப்பாக நிலநடுக்கம் வரும், அது நார்த் சைடில் வரும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இன்னைக்கு வந்து லேசாக காமிச்சிருக்கு. பட் இது பெருசாக வருமானு எனக்கெல்லாம் எனக்கு கன்ஃபார்மாக சொல்ல தெரியல. ஆனால் அவர் சொன்னார் கண்டிப்பாக வரும், ஆனால் கொஞ்சம் பெருசாக வர்றதுக்கும் சான்ஸ் இருக்குது, நிறைய பேரை வந்து இழக்கிறதுக்கான சான்ஸும் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் இப்போ வந்து நம்ம லேசாக காமிச்சிருக்கு. ஆனால் இதுக்கு மேலே எப்படின்னு தெரியல. நான் அப்போவே சொன்னதுக்கு அந்த பிள்ளை, நான் ஊர் நாட்டுக்கு ஓடி போயிடுறக்கா, நான் ஊர் நாட்டுக்கு ஓடி போயிடுறக்கா அப்படின்னு சொல்லி நான் அந்த வீடியோஸ் பார்த்தா கூட அந்த பொண்ணு நினைப்பா, நான் அந்த அக்கா சொல்லிச்சு கண்டிப்பாக வந்துருச்சு அப்படின்னு. ஸோ சேம் அன்னைக்கு வந்து நான் நியூஸில் பார்த்துட்டு அன்னைக்கே நான் சொன்னேன் கண்டிப்பாக வரும் அப்படின்ட்டு. அது உண்மையாகவே நடந்துருச்சு. இன்னைக்கு கேர்ஃபுல்லாக இருக்க நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. இயற்கை சீற்றங்களுக்கு நம்ம ஏரியாவில் நடந்துச்சுன்னா அதை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. பார்த்துட்டு தான் இருக்க முடியுமே தவிர நம்ம அதை தடுக்கலாம் முடியாது. ஸோ வேணா இந்த இடத்த விட்டு வேற இடத்துக்கு வேணா சேஞ்ச் பண்ணி போனால் போகலாம். டேய் சாஸ் டப்பா எடுத்து வையே. சரியா? சரி, இன்னைக்கு டே விளாக் பார்த்துட்டு வந்துருங்க. ஓகே, जल्दी बैठ जा, बारिश नहीं होगा करके सोचा, लेकिन बारिश होने लगी।
आगे बारिश बारिश कहाँ आ रहा है?
देख बूंदे गिर रहा, मैं जा रही हूँ, बाय। மழை வராதுன்னு நினச்சாக்கா மழை வருது. அதுக்குள்ளே வீட்டுக்கு போயிட வேண்டியதா. சரி, போயிட்டு பார்க்கலாம். இன்னைக்கு மத்தியானத்துக்கு சமையல் வந்து சாம்பார் தான் செய்யலான்ட்டு இருக்கிறேன். மூஞ்சியே அகோரமாக இருக்குது. சரி, சாம்பார் தான் செய்யலான்ட்டு இருக்கிறேன். சாம்பார் ரெடி பண்ணலான்ட்டு இருக்கிறேன். நாங்கள் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். எண்ணெய் வந்து சூடாயிடுச்சு. இதில் வந்து கடுகு சேர்த்திக்கலாம். கருவேப்பிலை இல்லை, கருவேப்பிலை எங்கிட்ட இல்லை. அப்புறம் சின்ன வெங்காயமும் இப்போ பூண்டு அப்புறம் தக்காளி போட்டேன். பருப்புலேயே வந்து பூண்டு போடுமா குழஞ்சிரும், பசங்க வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. பசங்க தனியாக எடுத்து வைக்க மாட்டாங்கன்னு சொன்னீங்க. ஆனால் இல்லாமல் நான் பூண்டு வந்து அவங்களுக்கு சாப்பிட வச்சு பழக்கம் பண்ணிட்டேன். இப்போ சாப்பாட்டில் வந்து பிசைஞ்சு சாப்பிட்ருவாங்க, வேஸ்ட் பண்ண மாட்டாங்க. அது என்னமோ எங்களுக்கு பூண்டு வந்து மசிச்சு சாப்பிட்றத விட தனியாக எடுத்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிடிக்கும். அப்புறம் வந்து இது கேரட்டு, அப்புறம் வந்து உருளைக்கிழங்கு, அப்புறம் முட்டைக்கோசு, இந்த இது என்னது சொரக்காய், அதுதான் இருந்துச்சு. எல்லாத்தையும் எடுத்து கொஞ்சமாக போட்டு கிளறி விட்டுக்கலாம். என் பசங்களுக்கு வந்து சொரக்காய் அதெல்லாம் இறங்காது. அதனால் உருளைக்கிழங்கு கொஞ்சம் போட்டு ஏமாற்றி கொடுத்துறது வயிற்றுக்கெல்லாம். உருளைக்கிழங்கு போட்டுருக்க பாப்பா சாப்பிடுன்னு சொல்லிட்டு ஒரு உருளைக்கிழங்கு கொடுத்து அதில் 2 சொரக்காய் வச்சு ஆட் பண்ணி கொடுத்துறது. அதனால் ஏமாந்து சாப்பிட்ருவாங்க. ஸோ தாளிச்சு விட்டு தண்ணி ஊற்றி வச்சுட்டா ஒரு பக்கம் வெந்துட்டுக்கு. பாத்திரம் கொஞ்சம் கிடக்கு கழுவுறக்கு. கிச்சனெல்லாம் கொஞ்சம் காலைல க்ளீன் பண்ணதை சாப்பாடு வச்சுட்டு மறுபடியும் வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். அப்புறம் வெளியே உட்காந்து கீரை தான் கட் பண்ணி எடுத்துகிட்டு இருந்தேன். கீரை வந்து நேற்றுக்கு சந்தையில் வாங்கிட்டு வந்தேன்ல, அந்த கீரையெல்லாம் இருந்துச்சு. அது கொஞ்சம் சுத்தம் பண்ணி பக்கோடா பண்ணலாம் தான் எடுத்து வச்சுட்டுக்கிறேன்.
ஏன்னா இந்த மாதம் வந்து எனக்கு பட்ஜெட் பயங்கரமாக இழுத்துருச்சு. என்ன அதுக்கு இதுக்குன்னு பயங்கரமாக செலவு பண்ணிட்டேன். 2 மாதம் வண்டி கட்டல, அது போக டியூஷன் ஃபீஸு, ஸ்கூல் ஃபீஸு, கோயில் வரி, எவ்வளோ காசு செலவு பண்ணிட்டேன். ஊருக்கு போயிட்டு வந்து பயங்கரமாக செலவாயிடுச்சு. அவங்க அப்பா இப்போ தான் டியூட்டிக்கு ஜாயின் பண்ணிக்கிறாரு. ஸோ அதனால் வந்து அங்கேயும் வந்து வருமானம் வரல. நான் எங்கிட்ட இருந்ததை வச்சு என்னோடய சேலரி வச்சு இந்த மாதம் அட்ஜஸ்ட் பண்ண வேண்டியதாக இருந்துச்சு. ஆனால் பசங்களுக்கு ஸ்நாக்ஸ் எதுவும் பண்ணலை நான். சரின்னு சொல்லிட்டு சரி பக்கோடா பண்ணலான்னு சொல்லிட்டு எடுத்து கொடுத்துட்டு இருந்தேன். அப்புறம் ஒரு பக்கம் சாம்பார் வைக்கிறதுக்காக பருப்பு காயெல்லாம் போட்டு போயிருந்தேன்னா நல்லா வெந்துருச்சு. அது கூட கொஞ்சம் சாம்பார் பவுடர் போட்டு கொஞ்சம் புளி தண்ணி சேர்த்திக்கிட்டேன். எங்கள் அம்மா புளி வச்சுருந்து கொடுத்தாங்க. அது நல்லா டீக்காவாக இருக்குது, கலரும் நல்லா இருக்குது. புளி கொஞ்சமாக போட்டாலும் நல்லா புளிப்பாக வருது. அப்புறம் வந்து சாம்பார் நல்லா தாளிச்சு விட்டுட்டேன். இந்த பசங்களை சாப்பிட வைக்கிறதுக்காக என்னென்ன ஃப்ராடுத்தனம் பண்ண வேண்டியதாக இருக்குது. அப்புறம் நல்லா கிளறி விட்டுட்டேன். கொஞ்ச நேரத்தில் வந்து ரெடி ஆயிரும். அப்புறம் எல்லோரும் சாப்பிட வேண்டியதான். ஸோ இன்னொரு பக்கம் வந்து சாப்பாடும் வச்சுட்டேன். அப்புறம் வந்து சாப்பாடு எடுத்துக்கிட்டேன் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு. வயிற்றுக்கு ஊட்டி விட்டா தான் சாப்பிட்றேன்னா அவளுக்காக இந்த கேரட்டு கொஞ்சம் உருளைக்கிழங்கெல்லாம் மசிச்சு மசிச்சு ஊட்டி விட்டுறது. தனியாக பொரியல் பண்ணால் சாப்பிட்றா. ஆனால் வந்து இந்த மாதிரி குழம்புல கிழம்புல போட்டால் எப்பயாவது ஒரு டைம் தான் சாப்பிட்றா. ஸ்நாக்ஸ் சாப்பிட்ற தொட்டி சாப்பாடே சாப்பிட மாட்டேங்கிறா. அவளுக்கு அப்படி இப்படின்னு சொல்லி ஊட்டி விட்டுட்டு இருந்தாங்க. பாருங்க சாப்பிட்றதுக்கு எப்படி பண்ணிட்டு இருக்கான்ட்டு. சாப்பிடவே மாட்டா. அவளை ஜபர்தஸ்தி பண்ணி தான் ஊட்டி விடணும். எனக்கு கொஞ்சம் கூட என்ன நிம்மதியாக இருக்க விட முடியல. அவளை சாப்பாடு ஊட்டுறதுக்குள்ளே பெரிய போராட வேண்டியதாக இருக்குது. அப்புறம் நானும் கொஞ்சம் சாப்பாடு எடுத்துக்கிட்டேன். சாப்பிட்டு தானே மற்ற வேலைங்களை செய்யறதுக்கு. குளிச்சுட்டு நீ வீட்டு வேலைங்களெல்லாம் பார்க்கணும். வீட்டு வேலைங்க காலையிலே செஞ்சு முடிச்சிட்டேன். சாரி, தினமும் சொல்கிற டைலாக்கே சொல்லி சொல்லி அதே வாயில் வருது. ஒரு இவ்வளோ சாப்பிட வைக்கிறதுக்கு பாருங்க நான் படுற பாடு. என்ன வந்து ஒரு வாய் தான், இதுக்கு மேலெல்லாம் சாப்பிட மாட்டேன், புரியுதா அப்படின்னு என்னை ஆர்டர் போடுது. ஸோ பசங்களுக்கெல்லாம் வீட்டில் தான் இருக்கிறாங்க. மழை வேற பெஞ்சுது. பசங்களுக்கு எதுவுமே செஞ்சு கொடுக்கல. ஒரு மாதிரி லைட் அடிக்குது. எதுவுமே செஞ்சு கொடுக்கல. சரின்னு சொல்லிட்டு பாலக் வாங்கிட்டு வந்தேன்ல, ரொம்ப நாள் ஆச்சு பாலக் பக்கோடா பசங்களுக்கு செஞ்சு கொடுத்து அவங்களும் சாப்பிட்டு அதை ரெடி பண்ணலான்னு தான் எடுத்து வச்சிருக்கேன். இருங்க, பாலக் தான் அப்படியே சின்னதாக பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன். கொஞ்சம் வெங்காயமும் சேர்த்திக்கலாம். வெங்காயம் போட்டாலும் நல்லாயிருக்கும். வெங்காயம் சேர்த்திக்கிறேன். இது கூட கொஞ்சம் உப்பு சேர்த்திக்கலாம். கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்திக்கலாம். எண்ணெய் ஹீட் ஆகிட்டு இருக்கு. இது கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் தண்ணி விடும். அப்புறம் வந்து நம்ம கடலை மாவு சேர்த்தோம்னாக்கா அது கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணோம்னா கரெக்டாக வந்துடும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சம் நல்லா பிசைஞ்சு வச்சுருக்கேன். இது கூட கடலை மாவு சேர்த்தோம்னா இன்னும் கொஞ்சம் பிசைஞ்சோம்னா நல்லா வந்துடும் மாவு. இதில் கொஞ்சம் கடலை மாவு சேர்த்திக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா மிக்ஸ் பண்ண முடியாது. மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ போட்டு பறித்து எடுத்துக்கலாம்.
நான் கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றவே இல்லை, தண்ணி ஊற்றாம தான் பண்ணுறேன். பக்கோடா ரெடி ஆயிடுச்சு. இது வந்து ரொம்ப ஃப்ரை பண்ண வேண்டாம், கோல்டன் கலர் ரொம்ப ஆகிற வரைக்கும்லாம் வெயிட் பண்ண வேண்டியதில்லை. ஓரளவுக்கு பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் ஃப்ரை ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் எல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டே இருந்தேன். பாப்பாவோட ஸ்கூலுக்கு வந்து பணம் கட்டுறதுக்காக மெயில் பண்ணிவிட்டு இப்போ நோண்டிக்கிட்டே இருந்தேன் நான் எந்நேரம் வரைக்கும். ஸோ அவளுக்கு அந்த ஃபோன் பணத்தை கட்டிட்டு அதுக்கப்புறமா தான் நான் வந்து வீடியோஸ் எடுத்துகிட்டு இருந்தேன். இப்போ ரெடி ஆயிடுச்சு. ஒரு பக்கமும் டீயும் வச்சிட்டேன். எல்லாம் டியூஷன் போயிட்டு வந்துட்டு இருந்தாங்க. ரெண்டாவது பாப்பா மட்டும் வர்றதுக்கு லேட் ஆயிடுச்சு. அவங்க கொஞ்சம் பேப்பர் நடக்கிறனால, எக்ஸாம் நடக்கிறனால ஒரு எக்ஸ்ட்ரா கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கிறார் போல், ஒரு ஹாஃப் அன் ஹவரு. ஸோ பேப்பர் அவ கொஞ்சம் லேட்டாக தான் வருவா. பெரிய பாப்பா வந்துட்டா. சரி நம்ம குடிக்கலாம் பாப்பா வரட்டும், அப்புறம் வந்து குடிக்கலான்ட்டு. ஏன்னா எவ்வளோ நேரமாக நானும் வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன், டீ குடிக்கலாம் டீ குடிக்கலான்னு சொல்லிட்டு டீயே குடிக்கல. அப்புறமா வந்து எல்லாம் எடுத்துகிட்டு வெளியே உட்கார்றதுக்காக கிளம்பிட்டு இருந்தேன். டீ சூடாயிட்டிருக்கு. நானும் டீ ஆன் பண்ணுறது ஆஃப் பண்ணுறது, டீ ஆன் பண்ணுறது ஆஃப் பண்ணுறது இதே தான். என் வாய் பொறுக்கல, தின்னுக்கிட்டே வரேன். அதையும் எடுத்து வச்சிருக்கேன் என் மாவை. ஆடி ஆடி நடக்கிறேன் நான் வர வர கிளவி மாதிரி. ஸோ எல்லாம் எடுத்துகிட்டு வந்து வெளியே உட்காந்தாச்சு. எல்லாத்தையும் ஒவ்வொருத்தரையும் வர சொல்லி அதுக்கப்புறமா வந்து டீ குடிக்கிறதுக்கு வந்து உட்காந்தாச்சு. இவங்களுக்கு டீ ஊற்றி கொடுத்துட்டோம்னாக்கா அப்புறம் நம்ம சாப்பிட்லாம்.
कटोरी।
கம்முன்றே இந்த உட்கார் குடிங்க சார்.
Yummy, yummy.
Okay खाओ। अदरक चाय उसको पसंद है, वो आके पी लो।
बच्चों अच्छा है।
बंद कर दे, बंद कर दे।
ரெண்டாவது பாப்பா இன்னும் வரல, வரது கொஞ்சம் லேட் ஆகும். சரி அவளுக்கு வந்ததுக்கப்புறம் சாப்பிட்டுன்னு சொல்லிட்டு அவளுக்கு தனியாக டீ எடுத்து வச்சாச்சு. நாங்கெல்லாம் உட்காந்துட்டு பக்கோடா சாப்பிட்ருக்குறோம். ஸோ பக்கோடா சாப்பிட்டு எல்லாம் டீ குடிச்சிட்டு கொஞ்சம் தெம்பாக வரேன், பேசலான்ட்டு. இன்னைக்கு கொஞ்சம் வீடியோஸ் கொஞ்சம் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். ஏன்னாக்கா நான் ஒரு வீடியோஸ் பார்த்தேன்னா அது எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்துச்சு. அதை பற்றி உங்ககிட்ட பேசலாம், ஷேர் பண்ணலான்னு தான் வீடியோஸ் வரேன். நான் இன்னைக்கு டே விலாக் இப்படி தான் இருந்துச்சு, சிம்பிளாக தான் பண்ணியிருந்தேன். ஸோ இன்னைக்கு வந்து உங்க ஒரு விஷயத்த உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கோன்னு நினச்சேன். எனக்கு அதை பார்த்துட்டு என்ன சொல்கிறதுனே தெரியல. எனக்கு மனசு ரொம்ப கண் கலங்கிடுச்சு. ஒரு வீடியோஸ் பார்த்தேன். அது அந்த வீடியோஸில் சொன்ன அது வந்து ஒரு அம்மாவாக என்னால் ஃபீல் பண்ண முடிஞ்சுச்சு. ஸோ நான் அதை வந்து உங்களுக்கு ப்ளே பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ தான். ஹிந்தி தெரிஞ்சவங்களுக்கு வந்து இது புரியும். ஹிந்தி தெரியாதவங்களுக்கு வந்து இதை கேளுங்க. பட் நான் வந்து தமிழில் வந்து அதோட அர்த்தத்தை வந்து சொல்கிறேன். ஸோ கேட்கலாம் ஃபஸ்ட்டு.
कॉपीराइट स्ट्राइक आ जाएगा।
बेटा तो 5 साल कपड़े नहीं पहने तो चल जाए, लेकिन बेटी के लिए तो बहुत जरूरी था ये सब।
कॉपीराइट स्ट्राइक आ जाएगा।
उसी समाज में मेरा जन्म हुआ।
சாங் तो
शाम का टाइम था।
कुछ भी डालेगी ना, कॉपीराइट स्ट्राइक आ जाएगा।
आजकल रूल्स आ गए ना।
हाँ, कॉपीराइट स्ट्राइक आएगा, तेरे को जो करवाना है तो वैसे नहीं आएगा।
बात तो करता। ஸோ நான் உங்களுக்கு வந்து சொல்லான்ட்டு இருந்தேன். அந்த வாய்ஸ் வந்து ஓவர் கொடுக்கலான்னு சொன்னேன். என் பிள்ளைங்க இருந்துட்டு இப்போ தான் யூடியூப்ல வந்து நிறைய சேஞ்சஸ் ஆயிடுச்சுல்ல. யூடியூப்ஸில் வந்து சில வீடியோஸ் எல்லாம் காமிக்கக்கூடாது, அடுத்தவங்க வீடியோஸ் போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு வந்திருந்தது. அதனால் வந்து நான் உங்களுக்கு வந்து அதை ப்ளே பண்ண வேணாம். என் மாவை சொல்லிட்டேன், ப்ளே பண்ணாதம்மா, திடீர்னு யாராவது காப்பிரைட் ஸ்ட்ரைக் கொடுத்தாலும் கொடுத்துருவாங்க. ஏன்னா யூடியூப்ல அந்த மாதிரி சிஸ்டம் ரூல்ஸ் வந்துருச்சு, அடுத்தவங்க வீடியோஸ் போடக்கூடாதுன்ட்டு. ஸோ அதனால் வந்து அதில் இருக்கிற என்னன்னு நான் சொல்லிடுறேன். ஒரு அம்மா வந்து நாலாவது டெலிவரி ஆக போகுது. டெலிவரியில் வந்து பெண் குழந்தை தான் பிறந்திருக்கு. குழந்தை பிறந்ததுமே அங்கே இருக்க லேடிஸும் சரி எல்லாரும் சேர்ந்து இந்த பொண்ணு வந்து நாலாவது பொண்ணு தான் பிறந்திருக்கு, இந்த பொண்ணை கொண்டு போய் புதைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உயிரோட கொண்டு போய் புதைச்சிட்டாங்க. அப்போ அவங்க அம்மா கொஞ்சம் எந்திரிச்சு அவங்க அம்மா கிட்ட கேட்கல, சொல்லல, காமிக்கல, எடுத்துகிட்டு போய் கொண்டு போய் புதைச்சிட்டாங்க. நாலாவது பொம்பளை பிள்ளையா இருக்குன்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு போய் புதைச்சிட்டாங்க. ஸோ அந்த குழந்தை எந்திரிச்சு, அவங்க அம்மா எந்திரிச்சிட்டு குழந்தை எங்கேன்னு சொல்லி கேட்டதுக்கு இந்த மாதிரி குழந்தை நாலாவது பொம்பளை பிள்ளையா பிறந்துச்சு, அதனால புதைச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. சரி, அந்த அம்மாவுக்கு மனசு கேட்கல, டெலிவரி பண்ண அந்த அம்மாவுக்கு மனசு கேட்கல. வெளியே வந்து பாட்டு சவுண்டாக கேட்டுகிட்டே இருக்கு. ஸோ அதனால நான் உள்ளேயே வந்துட்டேன். ஏன்னா வந்து காப்பிரைட் ஸ்ட்ரைக்கான கொடுத்துருவாங்களோன்னு பயமா இருந்துச்சு, அதனால உள்ள வந்துட்டேன். சரி, அந்த கதை சொல்றேன். அந்த லேடிஸ்க்கு வந்து திரும்ப நாலாவது பொண்ணு பொம்பளை பிள்ளை பிறந்துச்சுன்னு சொல்லிட்டு எல்லாரும் எடுத்துட்டு போய் புதைச்சிட்டாங்க. புதைச்ச உடனே கொஞ்ச நேரத்துல அவங்க அம்மா எழுந்திரிச்சு குழந்தைய எடுத்துட்டு போய் அவங்க குளிச்சு எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருப்பாங்கன்னு நினைச்சிருக்காங்க. ஆனா அந்த அம்மா கேட்காங்க, என் குழந்தை எங்கன்னு சொல்லி கேட்டதுக்கு அங்க இருக்கிறவங்க எல்லாம் சொல்லியிருக்காங்க, நாலாவது பொம்பளை பிள்ளை தான், அதனால எடுத்துட்டு போய் புதைச்சிட்டோம்னு சொல்லியிருக்காங்க. அன்னைக்கு மழையா, பயங்கர மண்ணு காத்து மழையா இருந்துச்சா. இவங்க எல்லாம் எடுத்துட்டு போய் புதைச்சிட்டு அவங்க அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. சாயங்காலம் 5 மணி இருக்கும் இந்த மாதிரி டெலிவரி ஆயிருக்கு. அவங்க ஹஸ்பண்டு வந்து வெளியே வேலைக்கு போயிட்டாரு. அவங்க கிட்ட யாருக்கிட்டையும் கேட்காம எடுத்து போய் புதைச்சிட்டாங்க. ஆனா அந்த அம்மாவுக்கு வந்து மனசு கேட்கல. அவங்க தங்கச்சி கிட்ட போய் சொல்லிக்கிறாங்க, குழந்தைய கொண்டு போய் புதைச்சிட்டீங்க, அந்த புதைச்ச குழந்தையோட இடம் உங்களுக்கு தெரியுமா? இந்த 10 மாசம் அந்த 9 மாசம் 10 மாசம் வந்து என் வயிற்றுக்குள்ள வச்சிருந்து நான் அதை அனுபவிச்சல, அதோட கை கால்னா அந்த குழந்தைங்க எப்படி இருக்குது நான் பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே போய் அந்த போய் புதைச்ச இடத்த போய் பார்த்துருக்காங்க. அந்த மலையில அந்த குழந்தை மேல அந்த மண்ணெல்லாம் விலகிருச்சு. விலகி அன்னைக்கு அந்த குழந்தை உயிர் இருந்திருக்கு, உயிர் பொழைச்சிருக்காங்க. குழந்தைக்கு உயிர்னா அது இருக்கு, நான் பாத்துக்கிறேன், நான் காப்பாத்திக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போராடி சண்டை கட்டி அந்த குழந்தைய எடுத்துட்டு வந்து வளர்த்திருக்கிறாங்க. அவங்க அவங்க வளரும் போது எல்லாரும் திட்டினாங்க. எத்தனை பேர் திட்டிருப்பாங்க அவங்கள, இவ்வளோ பேச்சு, எவ்வளோ பேச்சுக்கு ஆளாயிருப்பாங்க, எவ்வளோ கேலி கிண்டலுக்கு ஆளாயிருப்பாங்க. ஒரு கட்டத்துல அந்த குழந்தைய வளர்ந்ததுக்கு அப்புறம் ஒரு நல்லா டான்ஸ் ஆடுவாங்க. நல்லா பிரக்யா மாதிரி இருப்பான்னு வச்சுக்கோங்களேன். பிரக்யா மாதிரி 5 வயசு 6 வயசு ஆகும்போது நல்லா டான்ஸ் ஆகும்போது சில பேர் வந்து அங்க வந்து டான்ஸ் ஆடு இங்க ஆடுன்னு சொன்னோம்னா அப்படியே ஒரு டான்ஸ் ஆடுறதுலயே வந்து அவங்க வேலையா இருந்திருக்கு. ஸோ ஒரு கடத்துல வந்து ஸ்டேஜ்ல ஆடுறதுக்கு அவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்குது. வயசு பொண்ணா இருக்கும்போது ஸ்டேஜ்ல ஆடி இன்னைக்கு வந்து பல விருதுகள் வாங்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அவங்கள நினைச்சு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஏன்னா அவங்களுக்கு கிட்டத்தட்ட இப்ப பாத்தீங்கன்னாக்கா 45 வயசு 50 வயசு கிட்டத்தட்ட இருக்கும், அவ்வளோ வயசாயிருச்சு. இப்பயும் வந்து அவங்க அவார்டு வாங்கிட்டு இருக்கிறாங்க. பொம்பளை பிள்ளைன்னு சொல்லிட்டு எடுத்து மண்ணுக்குள்ள புதைச்சிட்டு வந்த ஒரு குழந்தைக்கு வந்து உயிர் உழைச்சு இன்னைக்கு அந்த அளவுக்கு அவார்டு வாங்குறாங்க. ஸோ அவங்க என்ன நினைச்சு எடுத்து புதைச்சாங்களோ தெரியல. அந்த அந்த லேடி வந்து இவ்வளோ தூரம் ஜெயிச்சு வந்து இவ்வளோ தூரம் வந்திருக்காங்க. அந்த அம்மாக்கு, அவங்க பெத்த தாய்க்கு எவ்வளோ கேலி கிண்டல் ஆளாயிருப்பாங்க. ஒரு நிமிஷம் அவங்க அம்மாவை தான் நான் நினைச்சேன். அந்த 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 அம்மா பேசுனாங்கல்ல, ஸோ அவங்கள நான் நினைக்கல, அவங்க அம்மாவை தான் நினைச்சேன். அவங்க அம்மாவோட இடத்துல வந்து நான் என்ன நான் பார்த்தேன், எத்தனை பேர் கேலி கிண்டல் என்ன பேசினாங்க. ஸோ நான் வந்து அதெல்லாம் தூக்கி எறிஞ்சுக்கிட்டு நான் என் பிள்ளைங்களை நான் வளர்த்தி ஆகணும்னு சொல்லிட்டு ஒரு வைராகியத்துல வளர்த்திட்டு இருக்கிறேன். அதே நேரத்துல தான் அவங்க அம்மாவும் வளர்த்திருப்பாங்க. மண்ணுக்குள்ள சாதிக்கிற பொம்பளை சாதிக்கணும்னு அவன் தலையெழுத்துல எழுதியிருந்தா மண்ணுக்குள்ள புதைச்சா கூட வெளியே வந்துருங்க. நிஜமாமே எனக்கு அந்த மைண்ட் செட் தான் மனசுக்குள்ள வந்துச்சு. குழந்தையே வேண்டாம், கொண்டு சாக இதை கொண்டு போய் புதைச்சிட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு எடுத்துட்டு போய் புதைச்ச குழந்தை சாதிக்கணும்னு அதோட தலையில எழுதியிருக்கு. அதனாலதான் இன்னைக்கு வந்து அது அன்னைக்கே உசுரோட எழுந்து வந்துருச்சிருக்கு. அது எனக்கு சொல்ல தெரியல, எக்ஸ்பிளைன் பண்ண தெரியல. அந்த அந்த ஒரு இது எனக்கு மனசுல நான் சாதிக்கணும் என்ன அந்த குழந்தை தலையில இருந்துன்னா அது எப்பேற்பட்ட சூழ்நிலை கூட ஜெயிச்சு வந்துருங்கிறது எனக்கு புரிஞ்சத ஒரு விஷயம். எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு அந்த அம்மாவோட அந்த கதையை கேட்கும் போது. உண்மையிலேயே எனக்கு அவ்வளோ உடம்பெல்லாம் புல்லரிச்சிருச்சு. எத்தனை பேர் நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் வந்து எனக்கு வந்து கமெண்ட் பண்ணியிருக்கீங்க, எங்க அம்மா மாதிரி பிள்ளைங்க, எங்க அம்மா மாதிரி உங்களுக்கு 4 பொம்பளை பிள்ளைங்கன்னு சொல்லிட்டு. ஸோ உங்க அம்மாவோட வாழ்க்கையெல்லாம் ரொம்ப ரொம்ப கஷ்டங்க, நிஜமாலுமே சொல்றேன். பக்கத்து வீட்டுலகிட்டையும் பேச்சு வாங்கணும், உறவுக்காரங்கிட்டையும் பேச்சு வாங்கணும், சொந்த பந்தங்கிட்டையும் பேசணும், என் கட்டின புருஷங்கிட்ட கூட பேச்சு வாங்கணும். அவ்வளோ வார்த்தைகள் கேட்க வேண்டியதா இருக்கும். அவ்வளோ வார்த்தைகள் கேட்டு அவ்வளோ வலிகளையும் தாங்கிட்டு உங்களை எல்லாம் வளர்த்திருப்பாங்க.
நான் வந்து ஃபர்ஸ்ட் நான் ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிறேன். எவ்வளோ விஷயங்களை வந்து நான் வந்து மற்றவங்க கிட்ட ஃபேஸ் பண்ணி வரும்போது நிறைய விஷயங்களை வந்து நான் காதார கேட்டு இருந்திருக்கேன். உங்க அம்மாலாம் நிஜமாலுமே ரொம்பவுமே பாவம். என்னோட நிலைமையில வந்து அவங்க இருந்திருக்காங்க போது எனக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்கு தெரியுங்களா? கொடுமை, இதெல்லாம் கொடுமை தெரியுமா? வீட்டுல வந்து நம்ம நிம்மதியா சாப்பிடக்கூட முடியாது. அது கல்யாணம் பண்ண வீட்டுக்கு நமக்கு வீட்டுக்காரர்கிட்டயும் சரி, நம்ம ரிலேட்டிவ் நம்பர்ஸ்கிட்டையும் தினம் தினம் அந்த வார்த்தையை கேட்கும் போது அப்படியே நரகத்துல உட்காந்துட்டு அனுபவிக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி வலிகள் கொடுக்கும். நிஜமாலுமே எனக்கு அந்த ஒரு வீடியோஸ் பார்த்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இந்த அளவுக்கு வந்து பெண் பிள்ளைகள் வந்து ஜெயிச்சு வருவாங்க. அதோட தலையில எழுதியிருந்தா கண்டிப்பா வந்து ஜெயிச்சு வருவாங்க. எனக்கு என் பிள்ளைங்க தான் பெரிய அளவுக்கெல்லாம் ஆகணும்னு ஆசை கிடையாது. அடுத்தவங்களை மதிக்க தெரிஞ்சு நல்லபடியா வாழ்ந்தாலே போதும். இப்ப எல்லாம் இருக்கிற சூழ்நிலையில பொம்பளை பிள்ளைங்களை அப்படி வளர்த்தணும் இப்படி வளர்த்தணுங்கிறத ஒழுக்கமா வளர்த்தணுங்கிறத மைண்ட்குள்ள செட் ஆகுது. ஸோ நம்ம என்னால முடிஞ்ச அளவுக்கு என் பிள்ளைங்களுக்கு படிப்பையும் அவங்களுக்கு வேணுங்கிறதையும் பண்ணுவேன். கடவுள் விட்ட வழி. நிஜமாலுமே எனக்கு அந்த கதையை கேட்டு அழுகாச்சி கூட வந்துருச்சு. அவ்வளோ நல்ல கதை. அந்த அந்த அம்மா சொன்ன கதை இல்லை, உண்மையான ஒரு விஷயம். அந்த அம்மா எவ்வளோ தூரம் போராடி அவங்கள வளர்த்திருப்பாங்க, வளர்த்தி இன்னைக்கு ஆளாக்கி இவ்வளோ தூரம் கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ கடவுளோட இதுதான். சரி, இது நான் ஏதோ பேசி உங்களை ஃபீல் பண்ண வச்சாலும் ஃபீல் பண்ணி வச்சிருப்பேன். சரி, இன்னைக்கு டே விலாக் இப்படித்தான் போச்சு. கண்டிப்பா நாளைக்கு நல்ல வீடியோல பார்க்கலாம். Okay, bye friends. Next video பார்க்கலாம். பாய்.